நாம் தமிழர் கட்சியின் தலைவர் சீமான் பெயரை பயன்படுத்தி சாட்டை துரைமுருகன் பல கோடி ரூபாய் நிதி பெற்றதாக செய்திகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. அந்த தகவலில் சீமான் பெயரை சொல்லி வெளிநாடுகளில் இருந்து சாட்டை துரைமுருகன் தன்னிச்சையாக விடுதலை புலிகள் அமைப்புகளிடம் இருந்து பல கோடி ரூபாய் நிதி பெற்றதும், நாம் தமிழர் கட்சியை கைப்பற்றும் முயற்சியில் ஈடுபட்டதும் என் ஐ ஏ சோதனையில் கைப்பற்றப்பட்ட ஆவணங்கள் மூலம் உறுதியாகியுள்ளது. இந்த சம்பவம் நாம் தமிழர் கட்சியினரிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. இந்தியாவில் தடை செய்யப்பட்ட அமைப்புகளான விடுதலை புலிகள் அமைப்புகளுடன் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சாட்டை துரைமுருகன் உள்ளிட்ட நிர்வாகிகள் பலர் ரகசிய தொடர்பு கொண்டு பல நூறு கோடி நிதி சட்டவிரோதமாக பெற்றதாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் ஓமலூர் அருகே வெடிகுண்டுகள் துப்பாக்கிகளுடன் கைது செய்யப்பட்ட இரண்டு பேர் என் ஐ ஏ அதிகாரிகளிடம் பரபரப்பு வாக்குமூலம் அளித்தனர். அதில் தமிழீழ விடுதலை புலிகளுக்கு இணையாக மற்றொரு புதிய அமைப்பை நிறுவி தமிழ்நாட்டில் ஆயுத போராட்டத்தை நடத்தவும், இதற்காக வெளிநாடுகளில் உள்ள தடை செய்யப்பட்ட அமைப்பை சேர்ந்தவர்களிடம் இருந்து நிதி உதவி பெற்றதாகவும், இந்த ஆயுத போராட்டத்திற்கு நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் பலர் பின்னணியில் இருப்பதாகவும் வாக்குமூலம் அளித்தனர். அதன் அடிப்படையில் என் ஐ ஏ அதிகாரிகள் பல மாதங்களாக ஆதாரங்கள் மற்றும் வெளிநாட்டு நிதி தொடர்பான பண பரிமாற்றங்கள் குறித்து விசாரணை நடத்தி வந்தனர். கைது செய்யப்பட்ட சஞ்சய் பிரகாஷ், நவீன் சக்கரவர்த்தி ஆகியோரின் வாக்குமூலத்தில் கூறியபடி, நாம் தமிழர் கட்சியின் செய்தி தொடர்பு கொள்கை பரப்பு மாநில செயலாளரும் யூடியூபருமான சாட்டை துரைமுருகன், கோவை ஆலாந்துறையில் நாதக தொழில்நுட்ப பாசறை பிரிவு முன்னாள் நிர்வாகி ரஞ்சித் குமார், நாதக மாநில கொள்கை பரப்பு செயலாளர் இசை மதிவாணன், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி செயலாளர் விஷ்ணு பிரதாப், முன்னாள் நிர்வாகியாக சென்னை கொளத்தூர் பொறியாளர் பாலாஜி ஆகியோர் நேரடி தொடர்பில் இருந்தது உறுதியானது. இதனைத் தொடர்ந்து என் ஐ ஏ அதிகாரிகள் திரட்டிய ஆவணங்களின் அடிப்படையில் கடந்த வெள்ளிக்கிழமை சாட்டை துரைமுருகன், ரஞ்சித் குமார், இசை மதிவாணன், விஷ்ணு பிரதாப், பாலாஜி ஆகியோருக்கு சொந்தமான வீடுகள் உள்ளிட்ட இடங்களில் அதிரடி சோதனை நடத்தி ஒரு லேப்டாப், ஏழு செல்போன்கள், எட்டு சிம் கார்டு, மெமரி கார்டுகள், நான்கு பென் டிரைவுகள், விடுதலை புலிகளின் மற்றும் அதன் தலைவர் பிரபாகரன் தொடர்பான ஆவணங்கள் மற்றும் புத்தகங்களை பறிமுதல் செய்தனர். என் ஐ ஏ அதிகாரிகள் இந்த ஆவணங்களை வைத்து ஆய்வு செய்த போது பல அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த தகவல் குறித்து என் ஐ ஏ அதிகாரிகள் கூறுகையில், வெளிநாடுகளில் இருந்து தடை செய்யப்பட்ட அமைப்புகளிடம் நிதி பெற்றது, தமிழகத்தில் ஆயுத புரட்சிக்கு தனியாக ஆட்களை திரட்டியது, வெடிகுண்டுகள், துப்பாக்கிகள் தயாரிக்க முயன்றது உறுதியாகி உள்ளது.
மேலும் நாம் தமிழர் கட்சி செய்தி தொடர்பு கொள்கை பரப்பு மாநில செயலாளர் சாட்டை துரைமுருகன் ஆயுத புரட்சிக்கு தேவையான நிதியை வெளிநாடுகளில் இருந்து பெறுவது தொடர்பான விஷயங்களில் ஈடுபட்டுள்ளார். கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் பெயரை தவறாக பயன்படுத்தி அவருக்கு தெரியாமல் தடை செய்யப்பட்ட செல்போன் செயலிகள் மூலம் தன்னிச்சையாக வெளிநாடுகளில் உள்ள விடுதலை புலிகள் அமைப்புகளிடம் பேசி மீண்டும் ஈழத்தில் புரட்சி செய்வோம், உதவி செய்யுங்கள் என்று கூறி பல கோடி ரூபாய் நிதியை சட்டவிரோதமாக பெற்றது சோதனையில் கிடைத்த ஆவணங்கள் மூலம் தெரிய வந்துள்ளது. இது மட்டுமல்லாமல் சீமான் பெயரை பயன்படுத்தி கட்சியின் வளர்ச்சி நிதி என விடுதலை புலி அமைப்புகளிடம் பெற்ற நிதியில் குறிப்பிட்ட தொகையை கட்சியின் வளர்ச்சிக்காக கொடுத்துவிட்டு பெரும் நிதியை சாட்டை துரைமுருகன் அரசுக்கு எதிராக தவறாக பயன்படுத்தி வந்ததும் தெரிய வந்துள்ளது. மேலும் தடை செய்யப்பட்ட அமைப்புகளிடம் நிதி பெற்ற விவகாரத்தில் சீமானை சிக்க வைத்து கட்சியை சாட்டை துரைமுருகன் கைப்பற்ற திரைமறைவில் பல்வேறு வேலைகளில் ஈடுபட்டதும், கட்சியை கைப்பற்ற முடியவில்லை என்றால் இரண்டாம் கட்ட நிர்வாகிகளை ஒன்றிணைத்து சீமானுக்கு எதிராக விடுதலை புலிகளின் முழு ஆதரவுடன் கட்சியை உடைத்து தனி அமைப்பை உருவாக்கும் முயற்சியிலும் ஈடுபட்டு வந்ததற்கான ஆவணங்கள் லேப்டாப் மற்றும் பென் டிரைவுகளில் இருந்துள்ளது. வெடிபொருட்கள், துப்பாக்கிகளுடன் கைது செய்யப்பட்ட சஞ்சய் பிரகாஷ், நவீன் சக்கரவர்த்தி ஆகியோர் மூலம் இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்த சாட்டை துரைமுருகன் முயற்சியில் ஈடுபட்டதும், அதற்கு துணையாக கபிலர் என்பவரும் இருந்தது ஆவணங்கள் மூலம் தெரிய வந்துள்ளது. சீமானுக்கு தெரியாமல் உள்நாட்டு பாதுகாப்புக்கு எதிராக சட்டவிரோத செயல்கள் மற்றும் தமிழகத்தில் ஆயுத புரட்சிக்கு ஆட்கள் மற்றும் நிதி திரட்டிய சாட்டை துரைமுருகன் உள்ளிட்ட நிர்வாகிகளுக்கு எதிராக சோதனையில் வலுவான ஆதாரங்கள் சிக்கி உள்ளதால் முக்கிய நிர்வாகிகள் சிலரை கைது செய்ய அதிக வாய்ப்புள்ளதாக தகவல்கள் வெளிவந்து உள்ளது. தடை செய்யப்பட்ட அமைப்புகளிடம் இருந்து நிதி திரட்டி நாம் தமிழர் கட்சியை பிளவுபடுத்த சாட்டை துரைமுருகன் உள்ளிட்ட நிர்வாகிகள் சீமானுக்கு தெரியாமல் ஈடுபட்டது நாம் தமிழர் கட்சியினரிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. தற்போது இந்த தகவல் இணையத்தில் வைரலாகி வருகிறது. மேலும் சாட்டை துரைமுருகன் மற்றும் இதில் சம்பந்தப்பட்டவர்கள் கைது செய்யப்படுவார்களா என்ற கேள்வியும் மக்கள் மத்தியில் எழுந்துள்ளது.